Welcome to Chithus clips Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான ஒரு பொரியல் ரெசிபி தான் பீன்ஸ் பொரியல். இப்போ இந்த பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், சமையல் எண்ணெய். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த கருவேப்பிலையெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரியணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது ஒரு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பீன்ஸ் வந்து நல்லா முதல்லயே அலசிட்டு அதுக்கப்புறம் முன்னாடி பின்னாடி அந்த நாரெல்லாம் ஒடிச்சு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பீன்ஸை சேர்த்துக்கலாம். பீன்ஸ் வந்து ஒரு நார்ச்சத்துள்ள ஒரு காய், அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. பீன்ஸை ஒரு ரெண்டு நிமிஷமாவது இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்த்துட்டு மசாலா சேர்க்குறதோ அல்லது தண்ணி தெளித்து வேக வைக்கிறதோ பண்ணணும். இப்போ நல்லா அதை கலந்து விட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வணக்கி எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் சிட்டிகை மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ரெண்டையுமே கலந்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பீன்ஸ் பொரியல் ஏற்கனவே ரெண்டு தடவை நான் சேனலில் போட்டிருக்கேன். ஆனால் எப்பயும் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா தேங்காய் போட்டு பண்ணுவேன். இந்த தடவை தான் வந்து வேர்க்கடலை கொஞ்சம் பொடி பண்ணி போட்டு பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி பண்ணுறேன். ஆனால் நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது வாசனையாக. இப்போ இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் கையில் வந்து ஒரு ரெண்டு கை தண்ணியை அப்படியே மேலாப்பில் தெளித்து விடணும். தண்ணியை ஊற்றி வேக வைக்கக்கூடாது. பீன்ஸ் வந்து சீக்கிரமாக வேகிற காய் தான். அதனால் ரெண்டு தடவை தண்ணியை அப்படி ரெண்டு கை தண்ணியை அப்படி தெளித்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக விட்டால் போதும், பீன்ஸு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது வேகிற டைமில் நம்ம ஒரு சின்ன மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், சீரகம் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம், மூணு பல் பூண்டு. வேர்க்கடலை வந்து ஏற்கனவே அது வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் லைட்டாக சூடு ஏற்றிக்கணும். காஞ்ச மிளகாவும் இந்த தேங்காவும் வந்து கொஞ்சம் சூடு ஏற்றினிங்கன்னா நல்லா இப்படி பொற பொறன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு ரெண்டு சுற்று ரிவர்ஸில் ஒன்று ரெண்டு அவ்வளோதான். அந்த கடலையெல்லாம் உடையணும், இந்த சில்லி வந்து நல்லா சில்லி ஃப்ளாக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நான் சுற்றிட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ பீன்ஸில் வந்து ரெண்டு கை தண்ணி தெளித்து வேக வச்சோம்ல, அந்த தண்ணி கரெக்டாகி பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. பீன்ஸில் தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது அதிகமாக ஊற்றி வேக வச்சிடக்கூடாது, சல்லுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அந்த தேங்காய் கடலை எல்லாம் அரைச்சேன்ல, அதை அப்படியே மேலே பீன்ஸ் மேலே அப்படியே தூவி விட்டணும். இந்த மாதிரி பொறு பொறுன்னு தான் அரைக்கணும். நல்லா உடஞ்சா போதும். அந்த கடலையெல்லாம் உடஞ்சி நம்ம பீன்ஸ் பொரியல் சாப்பிடும்போது அந்த கடலை வாயில் லைட்டாக அப்படி கடிப்படணும். அப்போ தான் அந்த ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ உப்பு பத்துதான்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா ஒரு பிஞ்சு உப்பு போட்டு கலந்துக்கலாம். நல்லா ஒரு சுவையான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பீன்ஸ் பொரியல் ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு, தயிர் சாதமும் சேர்த்து தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.